வந்த பிரியாணி ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஸோ பாய் பிரியாணி எடுக்க ஆரம்பிச்சார். பீஸ் என்ன மாதிரி பீஸ் கொடுத்துருக்காங்க, நல்லி எலும்புல கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே எடுத்து வச்சு அப்படியே வச்சு சாப்பிட்டு போகலாம் வாங்க எப்படி இருக்குன்னு.
அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளி கழிஞ்சு சண்டே அன்றைக்கி. ஸோ நானும் எங்கள் அண்ணனும் வந்து பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லி பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு வந்தோம். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் எதுவும் சரியாக கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே ஊர் பக்கத்துலேயே ஒரு வில்லேஜுக்கு போனோம். அங்கே போனாக்கா வந்து அவங்களோட பிரான்ச்சே வேறு பக்கமாக இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அங்கே தேடி போயிட்டுருக்கோம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போது போயிட்டு பிரியாணி சாப்பிட்லான்னு வாங்க. நீங்களும் யாரும் இருந்தால் கண்டிப்பாக வந்தால் வாங்க சாப்பிட்லாம். அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா அணைக்கட்டு பக்கத்தில் வந்து மூலகேட்டுன்னு சொல்லி ஒரு இடம், அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம கந்தனையிலேருந்து போகும்போது மூலகேட்டில் ரைட் சைடில் வரும். நம்ம வெள்ளூர்லேருந்து வரும்போது மூலகேட்டில் வந்து லெஃப்ட் சைடில் வரும் அந்த ஹோட்டலு. அங்கே உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பதிவுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, நம்ம இப்போ பயணிச்சு கொண்டு இருக்கோம். டூ வீலர் தான் போயிட்டுருக்கோம். நம்ம போகக்கூடிய பாதையை காட்டுறேன் உங்களுக்கு.
லைக் பண்ணுங்கள்.
ஒரு காலத்தில் வந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி தாங்க, எல்லா ஹைவேவுமே வந்து இது மாதிரி தான் இருந்தது.
வரும்போது அதில் வந்து கோல்டன் டெம்பிள் போனவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும் அந்த ரோடு பற்றி எப்படின்னு.
ரெண்டு பக்கமும் புளிய மரம், நடுப்புற ரோடு, இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
உங்களுக்கு சொல்ல தேவை, தெரியாதவங்க தெரிஞ்சுங்க.
ஆனால் இப்போ வந்து ஒரு சில இடத்துல வந்து மெயின் ரோடெலாம் வந்து ரோடு போடுற பேரில் வந்து மரத்தெல்லாம் வந்து அழிச்சிட்டாங்க.
ஒரு காலத்தில் எல்லாமே வந்து மெயின் ரோட்டில் இந்த மாதிரி தான் இருந்தது. ரெண்டு பக்கம் புளி மரம், வண்டியெல்லாம் போயிட்டுருக்கோம், அந்த மாதிரி தான் இருந்தது.
ஸோ அகலப்படுத்துறதுனால மரமெல்லாம் போயிடுச்சு.
ஸோ இப்போ ரோடு போட்ட பேரில் வந்து எல்லாம் ரோடை மரம்லாம் கட் பண்ணி எல்லாம் அகலப்படுத்தாங்க.
ஒரு நேரத்தில் வந்து பெங்களூர் சென்னை ஹைவே வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு டபுள் இரு ரெண்டு வழி பாதையாக தான் இருந்தது அது.
அந்த புளி மரம் இல்லாமல் இல்லாமல்
ஆமாம், இது வந்து ஒரு சிங்கிள் ரோடாக தான் இருந்தது. இப்போ வந்து இரு வழி பாதையாக மாற்றி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க.
எல்லா ரோடுமே வந்து
ஸோ அந்த வழி வந்து நம்ம எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நேராக கோல்டன் டெம்பிள் ரோடு போகும்.
ஒரு இதமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
அது கோல்டன் டெம்பிள் ரோடு போயிட்டு அங்கேருந்து கணியம்பாடியே போய் கணியம்பாடிலேருந்து திருவண்ணாமலை, ஆரணி அந்த மாதிரியெல்லாம் எல்லா ஊருக்கு போகக்கூடிய ஒரு வசதியான ஒரு ரோடு தான் இது. ஸோ வெள்ளூர் போய் சுற்றி வர வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த வழியில் தான் நாங்களும் போயிட்டுருக்கோம்.
வந்து ரொம்ப சீரியஸாக வந்து பசி டைம் ஆகிடுச்சு.
கிட்டத்தட்ட ஹோட்டல்கிட்ட போயிட்டுருக்கோம். வாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போய் சேர்ந்துருவோம்னு நினைக்கிறேன். அங்கே நாங்களாம் தேடிட்டு தான் போகிறோம் ஹோட்டலு. சண்டே சண்டே ஏதாவது இங்கே வெளியே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொன்னார் அண்ணன்.
தீபாவளிக்கு வந்து அந்த இடத்துல அந்த தீபாவளி கழிஞ்சு அந்த சண்டேல எடுத்திருக்கேன்.
சரி, அதுக்காக தான் அப்படியே கிளம்பியிருக்கோம்.
ஸோ அந்த பதிவு போடுறதுக்கு
அப்படியே தேடிட்டு போயிட்டுருக்கோம். அங்கே பார்ப்போம். என்ன அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
கொஞ்சம் லேட் ஆகும்.
புளியா மரத்தோ ரெண்டு பக்கமும் நடுப்புற ரோடு.
அதனால
ஸோ அருமையான ஒரு கிளைமேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை பசுமையாக நிறைந்த ஒரு கண்ணுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடமா இருக்குது.
வந்து ஒரு விசேஷமான நாளில் வந்து நல்லா போ நிறைய போக்குவரத்து போகக்கூடிய ஒரு ரோடு இது.
காரணம் கேட்டிங்கன்னா மழை பெஞ்சு நல்லா அருமையான ஒரு பசுமை நிறைந்த ஒரு இதாக தான் இருக்குது இந்த காஞ்சிமலைகிட்ட. ஓகே நண்பர்களே, கிட்டத்தட்ட நம்ம ஹோட்டல்கிட்ட வந்தாச்சு.
நம்ம வந்து பிரியாணி சாப்பிட வந்த இடம் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இதுதாங்க அட்ரஸ்ஸு. சரிங்களா? ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபோன் பண்ணி கேட்டு இருக்கான்னு சொல்லி கேட்டு வந்து சாப்பிட்டு போகலாம். ஓகே நண்பர்களே, பாய். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அட்ரஸ்ஸு.
வந்த பிரியாணி ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஸோ அதை தான் இப்போ பதிவு போட போகிறோம். வாங்க பார்ப்போம்.
மட்டன் பிரியாணி டெக்ஸாக ஓப்பன் பண்ணியாச்சு. பாய் எடுத்துகிட்டு இருக்காரு பீஸு. நல்ல பீஸாக வைக்க சொல்லியிருந்தேன்.
பாய் பிரியாணி எடுக்க ஆரம்பித்தார்.
நல்ல பீஸாக வைங்க பாய். அதான் தேடிட்டுருக்காரு, நமக்காக தான் எடுத்துகிட்ருக்காரு. அதை தான் பதிவு எடுத்துருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க பார்ப்போம், சாப்பிட்லாம். அதான் எடுத்துகிட்ருக்காரு. அப்படியே ஒரு நிமிஷம் பாருங்களேன், காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி அங்கேயே சாப்பிட்டோன்னா ஒன் செவன்ட்டி, பார்சல் பண்ணோம்னா ஒன் எயிட்டிங்க. பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. பீஸெல்லாம் ரொம்ப அருமையாக வச்சு கொடுத்தாங்க. அருமையான பீஸ் வச்சு கொடுத்தாங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்தது சாப்பிட்றதுக்கு, ரொம்ப அருமையாக வந்தது. இவ்வளோ தாங்க பிரியாணி ரெடி. வாங்க போய் சாப்பிடுவோம். சரியாக இருக்குதுங்க. பீஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையாக வந்திருக்கு. அருமையாக பூ மாதிரி வந்திருக்குங்க. சரியாக பண்ணியிருக்காங்க பிரியாணி, மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்குதுங்க. பீஸ் எல்லாம் அருமையாக நம்ம கேட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. பிரமாதமாக இருக்குது. ஒரு வில்லேஜில் போய் எப்படி ஒரு அமைப்பு இருக்குனாக்கா கண்டிப்பாக ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க, எப்படி இது பார்க்கலாம் வாங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க, சாப்பிட்லாம் வாங்க. இப்போ அப்படியே எடுத்து வச்சு அப்படியே போட்டு அப்படியே சாப்பிட்லாம்.
பண்ணி வச்சுருந்தாங்க எனக்கு மக ஒருத்தன் குக்கு. அதான் அவனுக்கு நல்லா இருக்குது, அவனு கூட்டம் வந்து உட்காந்து போகிறான்
அண்ணா நாங்கள் சாப்பிட்டுங்க, பிரியாணி சாப்பிட்டுங்க, நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு பிரியாணி, அண்ணனுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா க இது
பாப்பா.
சிக்கன் பக்கோடான்னு சொல்லிட்டு கபாப் ஸ்டைலில் வாங்கிருக்குது. இங்கே வந்து சிக்கன் பக்கோடான்னு சொல்லுவாங்க. அது அதுவும் ரொம்ப பிரமாதமாக சுட சுட போட்டு கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது, சாப்பிடலாம். காட்டுற பாருங்க.
சிக்கன் பக்கோடா நல்லா வந்திருக்கு, அருமையாக பிரமாதமாக இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். அதே மாதிரி அந்த க பிரியாணிக்கு வந்து இந்த கத்திரிக்காய் தொக்கு சைட் டிஷ்ஷாக கொடுத்துருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க. அது கூட வெங்காய பச்சடி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது கூட வந்து அப்புறம் பாயாசம் கொடுத்துருந்தாங்க ஸ்வீட்ன்ற பேரில். ரொம்ப பிரமாதமாக இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சாச்சு. வாங்க நண்பர்களே, கிளம்புறோம்.
சூப்பர்.
நல்லா இருந்துச்சாண்ணா?
சூப்பர்ப்பா.
ஆ சரி, ஒரு ஆயிடுச்சு சொல்லு. யாரா வந்தால் சாப்பிட சொல்லு சொல்லு.
ஹாய், இங்கே வந்து சாப்பிட்டு போங்க.
அருமையாக இருக்கு, ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு.
ரொம்ப பிரமாதம்.
எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா இருந்தது. கண்டிப்பாக சாப்பிடுங்க யாராவது வந்தீங்கன்னா அந்த பக்கம். இடம் பேர் வந்து மூளை கேட்டு. நம்ம வேலூர்லேருந்து வரும்போது மூளை கேட்டு, பள்ளி கந்தநேரிலேருந்து போகும்போது மூளை கேட்டு கிராஸ் ரோட்டில் அங்கேயே இருக்குது சிக்னல்கிட்டே. ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு பேர் காட்டுறவங்களுக்கு பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகே ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். வாங்க சந்திப்போம், அடுத்த பதிவு சந்திக்கலாம். Okay, bye, see you.